இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. கிருபைன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். தகுதியற்ற நமக்கு கர்த்தர் பாராட்டுகிற நன்மைகள், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், இதுதான் கிருபை. இந்த கிருபையை கர்த்தர் எப்பொழுது நமக்கு கொடுத்து நம்மை தாங்குகிறார்? சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறான், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, எப்போ நான் சொல்லும் பொழுது உமது கிருபை என்னை தாங்குகிறது. அவன் சொல்றான், கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறான், என் கால் சறுக்குகிறதப்பா அப்படின்னு ஜெபிக்கிறான். அவருடைய கிருபை அவனை தாங்குகிறது. அதனாலதான் வார்த்தை சொல்லுகிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த கிருபையை இழந்து போவதற்கு காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், அவர்கள் கர்த்தரிடத்தில் அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். என்னுடைய திறமையினால நான் சாதிச்சிருவேன்ப்பா, எனக்கு நிறைய ஞானம் இருக்கு, நான் சாதிச்சிருவேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் அதை சாதிச்சிருவேன், என் குடும்பத்தில் அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துருவேன். இப்படியாக தங்களுடைய திறமையை, தங்களுடைய பணத்தை, தங்களுடைய ஞானத்தை நம்பி நம்பி கடைசியில் தோற்று போய்விடுகிறார்கள். அந்த கிருபையை இழந்து போய்விடுகிறார்கள். ஒரு தேசத்துல கர்த்தர் எங்களை அழைத்து கொண்டு வந்தார். அப்போ அந்த தேசத்துல நான் என்ன செஞ்சேன்னா, லைசன்ஸ் எடுப்பதற்காக நான் அப்ளை பண்ணினேன். நான் என்னுடைய மனசுல நினைச்சேன், நான் பல தேசங்கள்ல வண்டி ஓட்டி இருக்கிறேன், லைசன்ஸ் எடுப்பது ரொம்ப ஈஸி. அப்படியாக என்னுடைய திறமையை நம்பி நாங்க போனேன். முதலாவது ப்ராக்டிக்கல் டெஸ்ட் ஆரம்பமானது. நான் என்னுடைய மனதில் உணர்ந்தேன், நன்றாகத்தான் வண்டி ஓட்டியிருக்கேன்னு நினைச்சேன். ஆனால் அந்த ஆஃபீஸர் சொன்னா, நீ இதில் மிஸ்டேக் போட்டுட்டா, நீ ஃபெயில் ஆக்கி விட்டுட்டான். சோர்வாக மறுபடியுமாக அடுத்த முறை நான் முயற்சி செய்தேன். அடுத்த முறை நான் உணர்ந்தேன், ஒரு சிறிய தவறு செய்து விட்டேனே. அதே தவறை சுட்டி காட்டி இந்த டைமோ உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். மிகுந்த மன பாரத்தோடு, மிகுந்த மன சோர்வோடு அன்றைய இரவில் இந்த காரியத்தை கர்த்தருடைய கையில் நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, என் கால் சறுக்குகிறது, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்படியாக நான் ஒப்பு கொடுத்து விட்டு மூன்றாவது முறையும் சென்றேன். இந்த முறை தான் நான் ரொம்பவும் உணர்ந்த, நிறைய தவறு நான் செய்து விட்டேன் என்று. அந்த ஆபீசர் என்ன செய்தா, நேராக வண்டியை ஆபீஸ் முன்பதாக நிப்பாட்டிட்டு சொன்னா, நான் என்ன தவறுலாம் செய்தேன்னு நினைச்சேனோ அதெல்லாம் சுட்டி காட்டி, இவ்வளோ தவறு செஞ்சிருக்கிற, ஆனாலும் நான் இந்த ட்ரிப் உன்னைய பாஸ் பண்ணி விட்டுறேன், இந்த தவறெல்லாம் நீ கரெக்ட் பண்ணிக்க அப்படி என்று சொல்லி என்னை பாஸ் ஆக்கிட்டான். பாருங்க, இதுதாங்க கிருபை, இதுதான் கிருபை. எனக்கு தகுதி இல்லைதான் அந்த லைசன்ஸை வாங்குவதற்கு, நான் பல தவறுகள் செய்தேன் தான். ஆனால் ஆண்டவரிடத்தில் நான் ஒப்பு கொடுத்தேன், என் கால் சறுக்குகிறது என்று ஒப்பு கொடுத்தேன் இல்லையா, அப்பொழுதுதான் அவருடைய கிருபை என்னை தாங்கிறது. ஆமாங்க, வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது கெட்ட குமாரன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் இழந்து போய் தன்னுடைய பாவத்தை நிமித்தமாக பரிதபித்து பண்ணி திங்கிற தவிடு கூட கிடைக்காதா என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரம் என்ன செய்கிறான்? தகப்பனை நினைச்சு பார்க்கிறான். உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி என் தகப்பனிடத்துல என்னை ஒப்பு கொடுக்க போறேன் என்று சொல்லி எப்பொழுது தன்னுடைய இருதயத்துல நான் சொல்ல போறேன் என்று நினைத்தானோ அப்பொழுதே அவனுடைய வாழ்க்கையில கிருபை அவனை தாங்க ஆரம்பித்து விட்டது. ஆமாங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவருடைய கிருபை தாங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? இன்னைக்கு எந்தெந்த விஷயத்துலலாம் உங்க கால் சறுக்கி கொண்டு இருக்கிறதோ நீங்க ஏசப்பாவின் இடத்துல ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, அந்த காரியத்துல என் கால் சறுக்குகிறது, என்னுடைய குடும்ப ஆசீர்வாதத்துல என்னுடைய கால் சறுக்குகிறது, என்னுடைய வேலையில கால் சறுக்குகிறது, எனக்கு உதவி செய்யுங்க. நான் ஈஸியா கிடைச்சிரும்னு நினைச்சேன், ஆனா இன்னும் எனக்கு கிடைக்கல, இன்னும் எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல, சரீரத்துல சுகம் கிடைக்கல. இப்படியாக இன்னைக்கு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரிடத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, என் கால் சறுக்குகிறதுப்பா, எனக்கு உம்முடைய கிருபை வேண்டும் என்று சொல்லி நீங்க ஏசப்பாவின் இடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் தம்முடைய கிருபையின் நிமித்தமாக உங்களை தாங்கி உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்தித்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் என்னுடைய கால் சறுக்குகிறது ஆண்டவரே என்று சொல்லி உம்மை நோக்கி வாஞ்சித்து தேடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில உம்முடைய கிருபை தாங்கும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒருவேளை அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தகுதி இல்லாமல் இருக்கலாம், அந்த வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்பி இருக்கிறது உம்முடைய கிருபை சுவாமி. அவர்கள் உம்மை விசுவாசித்து உம்முடைய சமூகத்தில் நிற்பது உம்முடைய கிருபைக்காக சுவாமி. அந்த கிருபை இவர்களுக்கு சம்பூரணமாக கொடுத்து அந்த கிருபை நிமித்தம் இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை வெற்றி பெறச் செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.